வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எல்லாருமே இப்போ கற்பு கற்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த கற்பு இருக்காங்க, இல்லை ஆணுக்கு அந்த கற்பு இல்லையா? சமீப காலமாக கற்பு என்ற இந்த வார்த்தையை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். கற்பு அப்படின்னா பெண் சம்பந்தப்பட்ட ஒழுக்கத்துக்கு சம்பந்தப்பட்ட வார்த்தை இல்லைங்க. அது மன உறுதியை குறிக்கும் வார்த்தை. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின். இதாங்க அந்த குறள். அதற்கு பொருள், பெண்ணிற்கு மன உறுதி இருந்தால் அந்த பெண்ணிற்கு அதைவிட வேறு சிறந்த பண்பு, குணநலன்கள், அணிகலன்கள் எதுவும் கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாருங்க. அதாவது அவளுக்கு மன உறுதி, மனத்திடம், மனத்திண்மையே வேண்டும், மிகவும் முக்கியமானது என்று வள்ளுவர் கருதுகிறார் என்று நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும்.